கட்டுரை ஏழாம் வகுப்பு எங்கள் ஊர் தஞ்சாவூர். குறிப்பு சட்டகம் முன்னுரை அமைவிடம் பெயர் காரணம் தொழில்கள் சிறப்புமிகு இடங்கள் திருவிழாக்கள் மக்கள் ஒற்றுமை முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் தஞ்சாவூர். தமிழ் பாரம்பரியமிக்க தொன்மையான நகரமான தஞ்சாவூரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். காவிரி ஆற்றின் துணை ஆறான வெண்ணாறு ஆற்றின் கரையில் தஞ்சாவூர் அமைந்துள்ளது. பெயர் காரணம். முற்காலத்தில் இப்பகுதியை ஆண்டு வந்த தனஞ்சய முத்தரையர் பெயரையே இந்நகரம் பெயராக பெற்றது. தனஞ்சய ஊர் என்பது மருவி தஞ்சாவூர் என்றானது. தொழில்கள். தஞ்சையில் முக்கிய தொழில் விவசாயம் ஆகும். இங்கு பட்டு சேலைகளும் இசைக்கருவிகளும் அதிக அளவில் தயாரிக்கப்படுகிறது. சிறப்புமிகு இடங்கள். தஞ்சை பெரிய கோவில், சரஸ்வதி மகால் நூலகம், கல்லணை, தஞ்சை அரண்மனை, பூண்டி மாதா கோவில் முதலியவை சிறப்புமிகு இடங்களாகும். திருவிழாக்கள். தஞ்சை பெரிய கோவில் சித்திரை திருவிழா, முத்து பல்லக்கு திருவிழா மற்றும் காவிரி ஆற்றங்கரையில் நடைபெறும் ஆடிப்பெருக்கு திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் தஞ்சாவூரை பாதுகாப்பது எனது கடமை.